ஐசிசி டி டுவெண்ட்டி தரவரிசை பட்டியல் அறிவிக்கப்பட்டிருக்கு. யாருமே எதிர்பார்க்காத வகையில புதிய மாற்றங்கள் இந்த லிஸ்ட்ல ஏற்பட்டிருக்கு. England versus South Africa T twenty series நடந்தது. இந்த சீரீஸ்ல இங்கிலாந்து டீம் சவுத் ஆப்பிரிக்கா டீமை துவம்சம் செஞ்சிருச்சு. மூணு மேட்சஸ்ல ஜெயிச்சு சீரீஸை ஜெயிச்சிட்டாங்க. இதன் காரணமா புள்ளிப்பட்டியல்ல மாற்றங்கள் ஏற்பட்டிருக்கு. டீம்ஸோட தரவரிசை பட்டியலில் இங்கிலாந்து டீம் அபாரமா இருநூத்தி எழுபத்தஞ்சு புள்ளிகளோட முதல் இடத்துல இருக்காங்க. அதை தொடர்ந்து இருநூத்தி எழுபத்தஞ்சு புள்ளிகளோட ஆஸ்திரேலியன் டீம் ரெண்டாவது இடத்துலையும், இருநூத்தி அறுபத்தி ஆறு புள்ளிகளோட இந்தியன் டீம் மூணாவது இடத்துலயும் இருக்காங்க. கடைசியா கடந்த ரெண்டு வருஷங்களுக்கு முன்னாடி இந்தியன் டீம் முதல் இடத்துல இருந்தாங்க. இப்ப இந்தியாவுக்கு அப்புறம் Pakistan, South Africa, New Zealand, Sri Lanka, Bangladesh, Afghanistan, West Indies இருக்காங்க. டி டுவெண்ட்டி பேட்ஸ்மேன் தரவரிசை பட்டியலில் புதுசா இங்கிலாந்து டீமோடைய டேவிட் மலான் முதலிடம் பிடிச்சிருக்காரு. இவர் சவுத் ஆப்பிரிக்கா டீமுக்கு எதிராக நடந்த டி டுவெண்ட்டி சீரீஸ்ல ரெண்டு ஹாஃப் செஞ்சுரி அடிச்சாரு. மேலும் மூணாவது மேட்ச்ல தொண்ணூத்தி ஒன்பது ரன்கள் அடிச்சாரு. இதுக்கு முன்னாடி நியூசிலாந்து அணிக்கு எதிராக சதம் அடிச்சிருந்தாரு. இதன் மூலமா மிக சிறப்பாக விளையாடிய இவருடைய தரவரிசை எகிரிடுச்சு. இத்தனை வருஷ காலம் முத இடத்துல இருந்தார் babar azam. அவரோட இடத்தை தட்டி பிடிச்சிருக்காரு டேவிட் மலான். தொள்ளாயிரத்தி பதினஞ்சு புள்ளிகள் வாங்கி புதிய சாதனையை பண்ணியிருக்காரு. இது வரைக்கும் டி டுவெண்ட்டி மேட்சஸ்ல ஆரன் ஃபின்ச் ரெண்டாயிரத்தி பதினெட்டாவது வருஷம் தொள்ளாயிரம் புள்ளிகள் வாங்கினாரு. அதுதான் மிகப்பெரிய சாதனையா இருந்தது. இப்ப டேவிட் மலான் தொள்ளாயிரத்தி பதினஞ்சு புள்ளிகள் வாங்கி அந்த சாதனையை முறியடிச்சிருக்காரு. மொத பத்து இடங்கள்ல மூணு இந்தியன் பிளேயர்ஸ் இருக்காங்க. எட்நூத்தி இருபத்தி நாலு புள்ளிகளோட கே எல் ராகுல் நாலாவது இடத்துலையும், அறுநூத்தி எழுபத்தி மூணு புள்ளிகளோட விராட் கோலி ஒன்பதாவது இடத்துலையும், அறுநூத்தி அறுபத்தி ரெண்டு புள்ளிகளோட ரோஹித் சர்மா பத்தாவது இடத்துல இருக்காரு. சவுத் ஆப்பிரிக்கன் டீமுடைய ராசி வேண்டர் டெசன் இவரு எழுநூத்தி நாற்பத்தி நாலு புள்ளிகளோட அஞ்சாவது இடத்துக்கு முன்னேறி இருக்காரு.